Ukraine யுத்தத்தில் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரையும் ஜெலன்ஸ்கியை ரெண்டு சைடு அடிப்பார்கள். ஒன்று ரஷ்யா சைடு, இன்னொரு சைடு எங்க அப்படின்னா உக்ரைனுக்குள்ளதான். முதல் நாள்ல இருந்தே உக்ரைனுக்குள்ள பல நபர்கள் யுத்தத்தை தவிர்க்கலாம் அப்படின்னார்கள். அப்புறம் மெல்ல மெல்ல அது கேப்பு கூடிக்கிட்டே போச்சு. அது அப்படியே மாறி மாறி ஒரு ஸ்டேஜ்ல எங்க போச்சு அப்படின்னா, இராணுவமே நான் சண்டைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகி போச்சு. அதுக்கப்புறம் இராணுவத்துக்கு ஆட்கள் எடுக்கும்போது சேரமாட்டேன் அப்படின்னு ஓடி போனார்கள். இந்த கேலி கூத்து பூரா தொடர்ந்து நடந்துச்சு. ஒரு பக்கம் ரஷ்யா எந்த அளவுக்கு இழுத்து போட்டு அடிக்குதோ அதே மாதிரி உள்ளூர் மக்களும் ஜெலன்ஸ்கியை இழுத்து போட்டு அடிச்சார்கள். என்ன ஒண்ணு, அண்ணன் அமெரிக்கா கூட இருக்கிறனால இது எதுவுமே பெருசா வெளில வரல, இது எதுவுமே குத்தமாவே இல்லடா, வீடுன்னு இருந்தா வாசப்படி ஜன்னல் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீ ஓட்டன்னு பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கடந்து போ அப்படின்ட்டாங்க. வேற வழி இல்லை, உலகமும் கடந்து போச்சு. ஆனா இப்ப அந்த ஸ்டேஜை மாறி மாறி போய் ஏறக்குறைய உள்ளூர் மக்களை, சொந்த நாட்டு மக்களே ஒரு அகதி, அதே மாதிரி அடிமைகளை ட்ரீட் பண்ணா எப்படி இருக்கும் அந்த வேலையை பார்க்குறாங்க. பெரிய அளவுல இப்ப ரஷ்யா கைது செய்யக்கூடிய ஆட்களை அவர்கள் இப்ப பேச விடுறார்கள். இந்த சம்பவத்தை போய் கேட்டோம்னா, ஆமா அவன் கைது பண்ணி ஸ்கிரிப்டை கொடுத்து பேச சொல்லியிருப்பான், இது கூட அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அன்னை அமெரிக்காவை சேர்ந்த ஏஜென்சிகள் கிளஞ்சு போயிருங்க. ஆனால் இதுல உண்மையும் இருக்கு அப்படின்னு சொல்லி உக்ரைனோட டெலிகிராம் சேனல்களே பேச ஆரம்பிச்சிருக்கார்கள். காரணம் என்ன அப்படின்னா, கைது செய்யப்பட்ட வீரர்கள் யாருமே இராணுவ வீரர்கள் கிடையாது. அதுக்கடுத்த விஷயம் அப்படிங்கிறது, ஆமா ரொம்ப நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாடே யுத்தத்துல இருக்கு, அதனால ஆள் சேர்த்திருப்பாங்கல்ல அந்த பயப்பிள்ளைகளா இருக்குங்க அப்படின்னு பார்த்தா ஆள் சேர்த்தது தான் உண்மை. ஆனா ஆள் எப்படி சேர்த்தார்கள் அப்படிங்கிறது இப்ப பொது வெளிக்கு வந்துருச்சு. எப்படி அப்படின்னா, அதுல ரெண்டு வீரர்கள் பேசுறார்கள். ஒரு பையன் பாவம், காய்கறி வாங்க கடைக்கு போயிருங்க, கார்ல ஏறு அப்படின்னு இருக்காங்க. சரி, சொந்த நாட்டு ராணுவம் ஏதோ இந்த பக்கம் ராக்கெட் ஏது விழுகுதோ அப்படின்னு நினைச்சு கார்ல உட்காந்தா நேரா தூக்கிட்டு வந்து போர்க்களத்துல ஆயுதத்தை கொடுத்து விட்டுட்டாங்க அப்படின்ட்டாரு. நேரா தூக்குனாங்களாமா, அந்த செலெக்ஷன் சென்டருக்கு கொண்டு போயிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இல்லை நான் போகமாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு, உன் வீட்டில் உள்ளவனுங்களெல்லாம் தூக்கி உள்ளே வச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டினார்கள். வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த ஆள் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் கொடூரம். ஏன் அப்படின்னா, நீ மட்டும் இப்போ வரலை, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் தூக்கிட்டு போய் யுத்த களத்துக்கு பக்கத்தில் போட்டு வந்துடுவேன் பார்த்துக்க, எந்நேரமும் ஆர்ட்லரி ஷெல் வரும், இல்லை ராக்கெட் வரும், என்ன வேணாலும் வரும், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஒழுங்கா நாளைக்கு வந்து சேரு செலெக்ஷன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு மிரட்டினார்கள். வேற வழியே இல்லாமல் நான் வந்தேன் அப்படின்ட்டாரு. இது ரெண்டும் எங்கே நடக்கும் அப்படின்னா, ஒரு நாட்டை போய் இன்னொரு நாடு கைப்பற்றுது. அதே சமயம் அந்த நாடு பல இடங்கள்ல யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா, இங்கே உள்ள நபர்களை இப்படி சண்டைக்கு கூட்டிட்டு போன வரலாறுலாம் இருக்கு. ஆனா உலகத்திலே சொந்த நாட்டு மக்களை மிரட்டி சண்டைக்கு கூட்டிட்டு போன ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தா ஜெலன்ஸ்கி தான். அமெரிக்காவோட அடியாள் தான். அப்புறம் எப்படி இருப்பார் அப்படின்ட்டு போயிட வேண்டியதுதான். இது ஒரு சிறப்பான சம்பவம் ஜெலன்ஸ்கிக்கு இப்போ உள்ளூர்லேயே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஜெலன்ஸ்கியை இது நாள் வரையும் ஒழிச்சு கட்டணும், அதாவது உக்ரைனை ஒழிச்சு கட்டி நிலப்பரப்பை எடுத்து பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணி ரஷ்ய கொடியை பறக்க விடணும் அப்படிங்கிறதா ரஷ்யாவோட டார்கெட்டா இருந்துச்சு. இப்போ அந்த டார்கெட்டை ஏறக்குறைய முடிக்க போறார்கள்ல. அதனால உக்ரைனை இழுத்து போட்டு அடிக்கிற அடியில அடுத்து 40 வருஷத்துக்கு என்னைய பின்னோக்கி போட்டியா, 40 வருஷத்துக்கு நம்ம கூட மோதணும்னே, ரஷ்யா கூட மோதணும்னே நேட்டோல ஒரு பயலுக்கும் என்ன வரக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சு ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சண்டை நார்மலா தான் போகுது. பல இடங்கள்ல எதிர்ப்பே இல்லை. ஆயுதத்தை போட்டு சரண்டர் ஆகி வந்த கதை சோக கதையெல்லாம் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். அப்படி இருந்து ஒரு மிகப்பெரிய அடியை தொடர்ந்து கொடுக்குது. ஒரு நாள் கூட கேப் இல்லாம ரஷ்யா கொடுக்கறதோட பின்னணி இதுதான் சொல்லப்படுது. அதாவது எந்த அளவுக்கு வலுவா உக்ரைனை சதற அடிக்கிறோமோ கிளச்சு போடுறோமோ அதை பார்த்து பயந்து நடுங்கி அடுத்த ஐரோப்பா நாடு நம்ம கிட்டையே வரக்கூடாது அப்படிங்கிறதா. அதுக்காக தான் யுத்த காலத்துல எப்பயுமே ரஷ்யாவோட நிலப்பரப்புகளுக்குள்ள, அதாவது கிரிமியாவை நோக்கியோ இல்லை பெல்கிராட் பகுதிகளில் நோக்கி ஏதாச்சும் ஒரு தாக்குதல் வந்தா, இல்லை டீப் இன்சைட் ரஷ்யாவை நோக்கி ஆள் இல்லா விமானம் பறந்தாதான் பெரிய அளவுல இந்த பக்கம் தாக்குதல் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உக்ரைன் முழுவதும் இருக்கும். இப்ப அப்படிலாம் இல்லை. அதுக்கான காரணம் இதான். சரி, அப்படி என்னதான் தாக்குறார்கள் அப்படின்னா, பெரிய அளவு ஆளில்லா விமானங்கள் கடந்த 3 நாட்கள்ல மட்டும் முதல் நாள் 78, அடுத்த நாள் 110, அடுத்த நாள் ஏறக்குறைய அதே எண்ணிக்கை 120 அப்படின்னு 3 நாட்கள்ல 300க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை வச்சு ரஷ்ய படைகள் தாக்கியிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வருது. இது முழுக்க முழுக்க எதற்கு அப்படின்னா, வின்டர் வருது, உக்ரைனை கிளச்சு போடுறோம் அப்படிலாம் ஒரு கதை இருந்தாலும் எந்த தாக்குதலும் இல்லாம பெரிய அளவு பதிலடி தாக்குதலா இதை பார்க்கப்படுது. இந்த பதிலடி அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் உக்ரைனை மிதிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த பயலுக்கு ஒருத்தனை நம்ம கிட்ட வரமாட்டாங்கிற தியரியை நோக்கி ரஷ்யா போகுது. அப்ப ஆக மொத்தம் பயம் நடுங்கிற அளவுக்கு உக்ரைனுக்குள்ள சம்பவங்களை ரஷ்யா செய்யும்போது ஐரோப்பா பயந்து சரண்டர் ஆகலாம் முதல் நாள்ல இருந்தே பார்த்துக்கிட்டு தான் வரும். ஆனா உக்ரைனோட எதிர்காலம் கஷ்டம்தான். அதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.